எங்கள் அன்பு மகன் அஜித்குமார்.
அஜித் குமார் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அஜித்குமாரின் பிறந்த நாளை முன்னிட்டு முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால் பயனடைந்த முதியோர்கள் அஜித்குமாரை மனதார வாழ்த்தி அவருக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான அஜித்குமார் தன்னுடைய ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த தினத்தை நேற்று கொண்டாடினார். அவருடைய ரசிகர்கள் பல்வேறு பகுதிகளில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். ரசிகர்களோடு நடிகர் நடிகைகள் உள்ளிட்ட திரையுலகினரும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். அஜித்தின் பிறந்த நாளை முன்னிட்டு அவர் நடித்த தீனா, பில்லா ஆகிய திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. நடிகர் அஜித் தற்போது மகிழ் திருமேனியின் இயக்கத்துல விடாமுயற்சி படத்தில் நடித்து வருகிறார். இதில் சஞ்சய் தத், அர்ஜுன், த்ரிஷா, ஆரவ், ரெஜினா என பலரும் நடித்து வருகிறார்கள். ஆக்ஷனும் எமோஷனும் கலந்த கலவையாக இந்த படம் உருவாகி வருகிறது. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு அஜர்பைஜானில் ஐம்பது சதவிகிதம் நிறைவடைந்து விட்டது. மேலும் மொத்த படப்பிடிப்பும் நிறைவடைய இன்னும் முப்பத்தி ஐந்து நாட்களாவது தேவைப்படும் என சொல்கிறார்கள். இதற்கிடையே அஜித்தின் அறுபத்தி மூன்றாவது படமான குட் பேட் அக்லியை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்குகிறார். அஜித்தின் தீவிர ரசிகரான ஆதிக் இயக்கும் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இந்த நிலையில் அஜித்குமாரின் பிறந்த நாளை முன்னிட்டு நேற்று அறமகிழ் அறக்கட்டளையில் உள்ள முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு காலை மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டிருக்கு. திருச்சியில் உள்ள அஜித்குமாரின் ரசிகர்கள் இந்த உதவிகளை செய்திருக்கிறார்கள்.
எங்கள் அன்பு மகன் அஜித்குமார் அவர்களுக்கு ஐம்பத்தி மூணாவது பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுக்கு காலை உணவு கொடுத்திருக்கிறார், மத்தியானம் உணவும் கொடுத்திருக்கிறார். அவர் நல்ல மாதிரியாக சாலினி அவங்க சம்ம மனைவி மருமகள் சாலினி நல்ல மாதிரியா இருக்கணும், பேரன் பேத்தி நல்ல மாதிரியா இருக்கணும். நாங்கள் வாழ்த்துறோம். அவர் நல்ல படங்கள் நடிக்கும்போது நல்ல மாதிரியா நடித்து நல்லா வெற்றி பெறும் மாதிரி நாங்கள் ஆண்டவர்கிட்ட எல்லாம் வேண்டிக்கிறோம். நல்ல மாதிரியா அவங்க குடும்பம் இருக்கணும். அதனால் நாங்கள் கடைசி வரைக்கும் அவரை நினச்சிட்டு எங்களுக்கு காலை உணவு மத்தியான உணவு வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வருஷமும் கொடுத்துருக்காரு. அவர் நடிக்கிற படம் பூரா நாங்கள் நல்ல மாதிரியா முன்னுக்கு வரணும்னு நாங்கள் ஆசீர்வாதம் பண்ணுறோம். அறமையில் அறக்கட்டளையில் உள்ள அனைவருமே ஊனமுற்றோர்லேருந்து எல்லாருமே இருக்கோம். எல்லாரும் நாங்கள் ஆசீர்வாதம் பண்ணுறோம்.
இன்று ஐம்பத்தி மூணாம் ஆண்டு பிறந்த நாள் காணும் உயர் திரு அஜித் குமார் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தம்பியின் பிறந்த நாளை முன்னிட்டு தன்னைத்தானே செதுக்கியவர் இயக்கம் திருச்சி அவர்கள் இன்று எங்களுக்கு காலை சிறப்பு உணவு வழங்கியுள்ளார்கள். இட்லி, பொங்கல், சட்னி, சாம்பார், வடை, கேசரி ஆகியவற்றை வழங்கியுள்ளார்கள். அண்ணன் நல்லா இருக்கணும், அண்ணன் செய்ய தொழில் நல்லா இருக்கணும், அந்த இயக்கமும் நல்லா இருக்கணும்னு எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். உங்கள் அன்பு ஆதரவும் எங்களுக்கு எப்போதும் வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்று ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தநாள் காணும் எங்கள் அன்பு அண்ணன் அஜித்குமார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நலமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். உங்கள் பிறந்தநாளை முன்னிட்டு அறமையில் அறக்கட்டளை அனைவரின் சார்பாக இந்த பூங்கொத்தை அன்பு பரிசாக வழங்குகிறோம். உங்கள் பிறந்தநாளை முன்னிட்டு எங்கள் அன்பு அண்ணி சாலினி அவர்களும், எங்கள் அன்பு மகள் அனோஸ்கா அஜித்குமார் அவர்களும், எங்கள் அன்பு மகன் ஆர்த்திக் அஜித்குமார் அவர்களும், திருச்சி மாவட்டம் தன்னைத்தானே செ- செதுக்கியவர் அஜித் நற்பணி இயக்கம் இணைந்து இன்று அறமையில் அறக்கட்டளை எங்களுக்கு இருவேளை காலை சிறப்பு உணவாக இட்லி, பொங்கல், கேசரி, வடை, சட்னி, சாம்பார் எல்லாம் வழங்கியதற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் நல்லா இருக்கணும், அண்ணன் செய்யும் தொழில் நல்லா இருக்கணும், அண்ணன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். அண்ணன் இனிமேல் நடிக்கிற படம் பூரா வெற்றி அடையணும்னு அறமையில் அறக்கட்டளை அனைவரின் சார்பாக இறைவனை வேண்டுகிறோம். தன்னைத்தானே செதுக்கிய இயக்கமும் எல்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். உங்களின் அன்பும் ஆதரவும் எப்போதும் எங்களுக்கு வேண்டும் என்று அறமையில் அறக்கட்டளை முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளி சார்பாக மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.